எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு சிக்கன் குழம்பு என்னோட ஸ்டைலில் ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இட்லி சாப்பாட்டுக்கு செம்ம காம்பினேஷனாக இருக்கும். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய், ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், மிளகு ஒரு ஸ்பூன், பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு அது கூட ரெண்டு பச்சை மிளகா போட்டு சின்ன வெங்காயம் ஒரு கப் நிறையா சேர்த்து நல்லா வணக்கிட்டே இருங்க. நம்ம கிரேவியோட ரிச்னஸ்க்காக பத்து பீஸ் முந்திரி ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் புதினா ஒரு கையளவுக்கு போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரெண்டு சின்ன தக்காளி போட்டு அதையும் நல்லா வணக்கிக்கோங்க. நம்ம எவ்வளோக்கு வணக்குறோமோ அந்த அளவுக்கு தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மூடி வச்சு கொஞ்ச நேரம் கழித்து எடுத்தீங்கன்னா தக்காளி நல்லா மசிஞ்சிருக்கும். அந்த டைமில் ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் போட்டு அதையும் நல்லா வணக்கி கூல் டவுன் ஆன வாட்டி நீங்கள் மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். மிக்சர் ஜாரில் போடும்போது ரெண்டு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், நாலு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் போட்டுட்டு கருவேப்பிலை, ரெண்டு பெரிய வெங்காயத்தை நான் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன், அதையும் போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு நீங்கள் கொஞ்சம் நேரத்துக்கு வேக வைக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. காரம் பத்தலைன்னா இந்த டைமில் கூட நீங்கள் வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா பெப்பர் பவுடர் கூட ஆட் பண்ணி நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு லிட் க்ளோஸ் பண்ணி ரொம்ப கொஞ்சம் நேரத்துக்கு சிம்லேயே வச்சு வேக வச்சிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நீங்கள் வேக வச்சாதான் இந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த டைமில் குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்ச கொத்தமல்லி இலையை தூவி நீங்கள் இறக்குனீங்கன்னா சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடும். இட்லி, தோசை, சாப்பாடு, பரோட்டா கூடலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ரெசிபீஸ்க்கு Grandma's Spices சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.